செஞ்சியில் இருக்க நம்ம கோட்டையை ஆனந்த கோன் மகன், கிருஷ்ண கோன் மகன், கோனேரி கோன் அவனுடைய வாரிசுகள் முன்னூறு ஆண்டுகள் அந்த கோட்டையை தலைமையிடமா வைத்து ஆண்டிருக்கான். என் பாட்டை என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களினுடைய படைத்தளம் என்று அமெரிக்காவின் யுனெஸ்கோ அறிவிக்குது. அத பிரதமர் சொல்லிட்டாரு அப்படின்னு. பிரதமர் சொல்லிட்டா பிரதமர் சொல்லிட்டா எப்படி இருக்கு? இப்ப திருப்பி என்ன பண்றது? மறுபடி கோனேரி கோன் கோட்டை மீட்பு முற்றுகை போராட்டம். இப்ப மறுபடி செஞ்சி இல்ல என்ன நம்ம பாட்டங்க வாழும் வேலும் ஏந்தி போராடினாங்க, நம்ம கையை உயர்த்திக்கிட்டு அறிவாயுதம் ஏந்தி போராட வேண்டியதான். கொஞ்ச நாள் இப்படி கத்திக்கிட்டு இருப்போம். அதிகாரத்துக்கு வந்தா பெரிய வளைவு, கோனேரி கோன் கோட்டை. எப்படி போடுவேன்? கோனேரி கோன் கோட்டை, ரெண்டு துணை காவல் நிலையம் இங்க. எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு உள்ள போடு. எவனாவது மராட்டியன் கிராட்டியன் வந்தானா மான தமிழ் மண்ண மராட்டியன் கோட்டை இங்க என்ன போடு கிழிக்குதுங்க. சான்று ஆவணம் கல்வெட்டு அங்க இருக்குது. ஆனந்த கோன் மகன், கோனேரி கோன் மகன், கிருஷ்ண கோன் மகன், கோனேரி கோன் ஆண்டதுன்னு கல்வெட்டு இருக்குது. ஒட்டக்கூத்தர் பா இருக்குது. செம்பியன் கோன், காடவர் கோன், இவன்லாம் ஆண்டிருக்காண்டான்னு இருக்குது, பாட்டு இருக்குது. நீ திடீர்னு சொல்லிட்டு போயிட்டீன்னா ஒரு ரெண்டு பிரச்சனை கிடையாது, எல்லாமே பிரச்சனை.